வாழ்க தமிழ், வளர்க silambam. LEE MARTIALARTS SPORTS ACADEMY நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவு என்னென்னா, நேற்று வந்து தலை பின்னாடி வந்து சுற்றி கை மாற்றுறதை பார்த்தோம். இன்றைக்கி வந்து முதுகு பின்னாடி கம்பை கொண்டு போய் எப்படி கையை மாற்றலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நடுக்கம் வீச்சு முறையில் முதுகு பின்னாடி கம்பை எப்படி கை கை மாற்றலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கீழே, அதாவது வலது கைக்கு கீழே இடது கையை வச்சு பிடிக்கணும். தென் கீழ் தாரை போட்டு முன்னாடி ஏத்தம் போட்டு அப்படி முதுகு பின்னாடி. இப்போ நின்று உங்களுக்கு எப்படி கை மாற்றணுங்கிறத நின்று செஞ்சு காட்டுறேன். இது மட்டும் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நேற்று பண்ண அந்த தலைக்கும் முதுகுக்கு சேர்த்து பண்ணுறேன். தலைக்கு வாங்கி அப்படியே முதுகு. இப்போது ரிவர்ஸில் பாஸ் பண்ணு. இது எப்படி அலங்காரமாக பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது ஸ்டெப் போட்டு இந்த மாதிரி ஸ்டெப்பை வந்து ஒன் ஸ்டெப் ஃபார்வர்டு போட்டு இடது காலை அப்படி முன்னாடி கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி கொண்டு வரலாம். இதுலேயே வந்து ஜம்ப் பண்ணி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீச்சை வந்து ஜம்ப் பண்ணி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். காலை தூக்கி ஜம்பிங்கில் வலது காலை முன்னாடி ஏரில் ஜம்ப் பண்ணி இந்த காலை ஊனும் போது கை பின்னாடி வந்துடணும். இங்கே ஊனும் போது இந்த காலை தூக்கிடணும். அப்படியே திரும்ப முதுகு வழியாக திரும்பி கை மாற்றி இந்த ஸ்டெப்பு. இப்போ வந்துட்டு பின் பக்கவாட்டு பின்வீச்சு முறை போட்டுட்டு முன்னாடி மேல்தாரை போட்டு முதுகுக்கு எடுக்கிறோம். அதுக்கப்புறம் கீழ்த்தாரை முன்னாடி ஏறி மேல்தாரை போட்டு அப்படியே முதுகுக்கு வாங்குகிறோம். மறுபடியும் இப்போ என்ன பண்ணுறோன்னா முதுகுக்கு வாங்கிட்டு இடது காலை இப்படி பெரலை போட்டு எடுக்கிறோம். இப்போ ஜம்ப்பு இப்போ முதுகு பின்னாடி எடுக்கிறத பார்த்தீங்க. அதில் வந்துட்டு இப்போ பேசிக் தான் எடுத்திருக்கேன். இதுலேயே வந்துட்டு பஸ்டி போட்டு திருகி ஏரில் ஜம்ப் பண்ணி உட்காந்து எடுக்கிறது, கை மாற்றி ஸ்டெப் போட்டு பண்ணுற நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குது. ஸோ வந்து பேசிக்கான இதை மட்டும் கற்றுக்கோங்க. அடுத்தடுத்த பாடங்களில் வந்துட்டு நிறைய வீடியோஸ் போடுறோம். இப்போ வந்து என்னோடய மாணவர்கள் வந்து அதை செஞ்சு காட்டுவாங்க, பார்த்து கற்றுக்கோங்க. இப்போ வந்து மாணவர்கள் வந்து அதை வந்து ஸ்லோவாக செஞ்சு காட்டுவாங்க, எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஆ ஸ்பின் ஸ்பின் போட்டு முன்னாடி ஏற்றம் போட்டு முதுகு பின்னாடி மாற்றுங்க. இப்போது அடுத்து கை மாற்றி அடுத்த ஸ்டெப் கீழ்த்தாரை போட்டு அடுத்து மறுபடியும் ஸ்பின் போட்டு ஸ்பின் போட்டு இப்போ இதை தொடர்ச்சியாக பண்ணுங்க. கவுண்டிங் இல்லாமல் ஸ்டார்ட். பாஸ் பண்ணுங்க. இப்போ வந்து இறக்கம் பண்ண போகிறோம். முதுகு பின்னாடி கை மாற்றிட்டு ஒரே பக்கம் சுற்ற போகிறோம். எப்படி பண்ணலாங்கிறத பார்க்க போறீங்க. இப்போ என்னோடய மாணவர்கள் பண்ணுவாங்க. அப்படி ஸ்டார்ட். இப்போ ஜம்ப் பண்ணி முதுகு பின்னாடி கம்பை எப்படி வாங்கலாங்கிறத பார்க்க போறீங்க. ஸ்டார்ட். டூ த்ரீ. நேற்று வந்து தலைக்கு பின்னாடி சுற்றுறதை பார்த்தீங்க. இப்போ வந்துட்டு இன்னைக்கு முதுகு பின்னாடி எடுக்கிறத பார்த்தீங்க. இப்போ ரெண்டு கோர்வையாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்குறீங்க. தலைக்கு பின்னாடி எடுக்கிறோம், அப்படி அது வந்து முதுகு பின்னாடி. இப்போ முதுகு பின்னாடி ஃபஸ்ட் எடுத்துட்டு தலைக்கு பின்னாடி. இதை வந்து ஃபார்வர்டாக பண்ணும்போது தலைக்கு வாங்கி முதுகு எடுத்து இந்த மாதிரி பண்ணலாம். இன்றைக்கி வீடியோவில் வந்துட்டு முதுகுக்கு பின்னாடி கை மாற்றுறது எப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதை வந்து எப்படி கோர்வையாக போடுங்கிறத பார்த்துருப்பீங்க. அடுத்த பதிவில் வந்து காலுக்கு காலுக்குள்ளே கம்பை விட்டு எப்படி கை மாற்றுறதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இன்ஸ்டா ஐடி வந்து லீ மாஸ்டர் ஸ்போர்ட்ஸ் அகாடமி, மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.